வணக்கம். இன்னைக்கு நாம பகவத் சி அவரோட வாழ்க்கையில குறிப்பா ஆரம்ப காலத்துல நடந்த சில விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நமக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள்ல ம் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அதாவது படிப்புல தடுமாற்றம், சில சமயம் வந்து கொஞ்சம் பாதை மாறி போன மாதிரி இருந்த ஒருவர் எப்படி தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டு ஒரு புது வழியில போனாருங்கிறத பார்க்கலாம்.
ஆமா ஆமா இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி ஆரம்பத்துல வந்த கஷ்டங்கள், தோல்விகள், ஏன் சில சமயம் ஏற்பட்ட அவமானங்கள் கூட ஒருத்தருடைய எதிர்காலத்தை எப்படி மாத்தி அமைக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்னே சொல்லலாம். இதுல வர்ற சில சம்பவங்கள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், சிலது யோசிக்கவும் வைக்கும். வாங்க இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
சரி, முதல்ல ஸ்கூல் படிக்கும் போதே சில தடங்கல்கள் இருந்திருக்கு இல்லையா? எழுத்து பிழை பிரச்சனை, அப்புறம் அந்த விளையாட்டு பயிற்சியில டீச்சர் கண்டுக்காம விட்டது மாதிரி.
ஆமா, அது வந்து அவருக்கு ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மையை கொடுத்திருக்கலாம். ஆனா பாருங்க, அந்த புறக்கணிப்புக்கு பதிலடியா அவரே தனியா பிராக்டிஸ் பண்ணி ஓட்டப்பந்தயத்துல ரெண்டாவதா வந்திருக்காரு.
ஓ, அப்படியா?
அங்கேயே ஒரு குணம் தெரியுது பாருங்க, தோல்வியிலிருந்து எப்படியாவது மீண்டு வரணும்னு. ஆனாலும் படிப்புல பெருசா கவனம் இல்ல. அப்புறம் புகைப்பிடிக்கிற பழக்கம்லாம் கூட அந்த சமயத்துல ஆரம்பிச்சிருக்கு.
ம் அது ஒரு எதிர்ப்பா இல்ல திசை தெரியாத நிலைமையா இருந்திருக்கலாம்.
அப்படிதான் தோணுது. அப்புறம் பியூசி படிப்பு, அது இன்னும் பெரிய சவாலா இருந்திருக்கு போல.
ஆமா, தமிழ் மீடியம்ல இருந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு மாறுறது, புதுசா ஹாஸ்டல் வாழ்க்கை, அங்க வேற ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டத்துல கலந்துகிட்டு சஸ்பெண்ட் ஆனது, அடுத்தடுத்து பிரச்சனை.
அந்த நேரத்துல படிப்பு மேல கவனம் சுத்தமா இல்லைங்கிறது நல்லாவே தெரியுது. தகுதி தேர்வுலயும் ஃபைனல் எக்ஸாம்லயும் ஏமாத்துனதா அவரே சொல்றது.
ம் ஒரு விதத்துல நேர்மையா ஒத்துக்கிறாரு.
ஆனா ஃபைனல் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுறாரு இல்லையா? ஆமா, ஃபெயில் ஆயிடுறாரு. இது வெறும் மார்க் பிரச்சனை இல்ல, ஒரு இலக்கே இல்லாம இருந்த மாதிரி ஒரு நிலையை காட்டுது.
இந்த தொடர் தோல்விகளுக்கு அப்புறம்தான் அந்த முக்கியமான திருப்பு முனை வருதுன்னு சொல்றீங்க. பியூசில ஃபெயில் ஆகி அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்காரு. அப்போ ஒரு நாள்
ஆமா, தியேட்டர்ல இருந்து வரும்போது அவரோட படிச்ச ஆனா இப்போ நல்லா முன்னேறி போன ஒரு பழைய ஸ்கூல் சீனியரை பாக்குறார். அந்த சீனியர் இவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி கொஞ்சம் அலட்சியமா போயிட்டார்.
அது அது பயங்கரமா பாதிச்சிருக்கு போல.
பயங்கரமா. அது வரைக்கும் பட்ட தோல்விகளை விட அந்த ஒரு நிமிஷம் அவமானம் குறிப்புகள்ல சொல்ற மாதிரி ஒரு பேரலைய கிளப்பிருச்சு.
பேரலையா? ஆஹா.
ஆமா, அந்த சமூக அங்கீகாரம் கிடைக்காதது, மத்தவங்க தன்னை தாண்டி போறாங்களேங்கிற அந்த உணர்வு, அந்த அவமானம் தான் ஒரு பெரிய உந்துதல். எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற ஒரு வெறிய கொடுத்திருக்கு.
அந்த வெறிதான் அவரை திரும்பவும் பியூசி எக்ஸாம் எழுத வச்சிருக்கு.
ஆமா, எழுதி சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ்ல நல்ல மார்க்கோட பாஸும் பண்ணிடுறாரு. ஆனா இங்கிலீஷ்ல மறுபடியும் ஃபெயில். ஆனா இந்த தடவை அதை பெருசா எடுத்துக்கல.
ஏன், அதுல என்ன வித்தியாசம்?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அந்த மறுதேர்வுக்காக படிக்கும்போது அவர் கையில கிடைச்ச இங்கிலீஷ் புத்தகம் ஒர்க்கர்ஸ் ஃபார் ஹியூமானிட்டி, அதுல வந்த லியோனார்டோ செஷியர் மாதிரி சமூக சேவகர்களோட வாழ்க்கை, அது ஒரு புது பார்வையை கொடுத்திருக்கு.
ஓ, அப்போ வெறும் மார்க் வாங்குறது, ஜெயிக்கிறதுங்கிறத தாண்டி
ஆமா, அதை தாண்டி மத்தவங்களுக்காக உழைக்கிற வாழ்க்கை தான் அர்த்தம் உள்ளதுங்கிற எண்ணம் வலுப்பெற்றிருக்கு. இது ஒரு ரெண்டாவது திருப்பு முனையா கூட சொல்லலாம்.
இந்த புது சிந்தனையோட தான் ஆதித்தனார் காலேஜ்ல பொருளாதாரம் சேர்றாரு. அங்கதான் பெரிய மாற்றங்கள் தெரியுது இல்லையா?
நிச்சயமா. ராமகிருஷ்ணர், பகவத்கீதைன்னு ஆன்மீக நூல்கள் படிக்கிறது, தியானம் செய்யறது, ரொம்ப எளிமையா காதி உடை, சைவம்னு ஒரு வாழ்க்கை முறைக்கு மாறுறாரு. ஒரு ஒழுக்கம் வருது.
வெறும் படிப்பு, தியானம்னு இல்லாம செயல்பாடுலயும் இறங்கியிருக்கார் போல.
அதேதான். காலேஜோட சமூக சேவை மன்றம், அந்த பிளானிங் ஃபோரம்ல ரொம்ப தீவிரமா வேலை செய்யறார். கண் சிகிச்சை முகாம்லாம் ஏற்பாடு பண்றதுன்னு அந்த சமூக சேவை எண்ணம் செயலுக்கு வருது. அப்புறம் காந்திய சிந்தனையாளர் கா முனியாண்டியோட பேச்சு, அதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துது.
அப்போதான் ஜே கிருஷ்ணமூர்த்தியோட புத்தகங்கள் அறிமுகமாகுது.
ஆமா, ஒரு நம்பர் மூலமா அறிமுகமாகுது. அது ஒரு பக்கம் ஈர்த்தாலும் இன்னொரு பக்கம் அது வரைக்கும் அவர் நம்பின விஷயங்கள், அந்த பக்தி, தியானம் இதெல்லாம் பத்தின கேள்விகளையும் எழுப்பியிருக்கு.
ஒரு குழப்பமான நிலை வந்திருக்குமே. ஆன்மீக பாதை ஒரு பக்கம், பகுத்தறிவு சார்ந்த விசாரணைன்னு ஒரு பக்கம்.
கண்டிப்பா. அந்த உள் முரண்பாடு அது தேடலோட அடுத்த கட்டம்னு சொல்லலாம். கிருஷ்ணமூர்த்தியோட தத்துவ பார்வை புதுசா இருந்தாலும் பழைய நம்பிக்கைகளை கேள்விக்குள்ளாக்குது. இதுதான் அந்த வளர்ச்சிக்கான அடுத்த படி.
ஆமா, ஆக மொத்தத்துல பாக்கும்போது ஸ்கூல், காலேஜ்ல ஏற்பட்ட தோல்விகள், அந்த சின்ன அவமானம், சில புத்தகங்கள் கொடுத்த வெளிச்சம், சந்திச்ச மனிதர்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் பகவத் அவரோட வாழ்க்கை பாதையே மாத்தி அமைச்சிருக்கு.
ஆமா, அதுக்கு பிறகு சட்டக்கல்லூரி, உடல்நல பிரச்சனைகள்னு அவரோட பயணம் தொடருது. இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சில சமயம் நாம சந்திக்கிற ரொம்ப கஷ்டமான சவால்கள், சங்கடமான தருணங்கள் கூட நம்மளோட உண்மையான வழியை கண்டுபிடிக்க உதவலாம், ஒரு கருவியா அமையலாம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கை பயணத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பாராத நிகழ்வு, ஒரு புது திசையை காட்டின அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கா? இத பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாம்.